Palamedu அருகே மறவபட்டி கிராமத்தில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு முகாம். மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே மறவபட்டி கிராமத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் அறிவுறுத்தலின் பேரிலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் குற்றத் தடுப்பு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஆறுமுகம் வழிகாட்டுதலின்படியும் மதுரை சமூக அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர்களுக்கு பாலியல் தீண்டல், பாலியல் வன்கொடுமை, குழந்தை திருமண தடைச்சட்டம், பெண்களுக்கு எதிரான குற்றம்,
சமூக நீதி, மனித நல்லிணக்கம் மற்றும் காவலன் செயலி பற்றிய விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் குற்றத்தடுப்பு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் ராமகிருஷ்ணன், போக்சோ மற்றும் குழந்தை திருமணம் பற்றி சியாமளாதேவியும், காவலன் செயலி பற்றி ஸ்ரீ விஜயதேவி ஆகியோர் மாணவ மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சில வினாக்கள் கேட்டு சிறப்பாக பதிலளித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினர். இந்த முகாமில் சமூக பணியாளர்கள் சிறார் காவல் அலகு அலுவலர்கள் ராஜாராம், சுமா, பாலமேடு காவல் நிலைய சார் போய்வாளர் முத்துப்பாண்டி மற்றும் காவலர்கள், நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் சார்லஸ், ராஜலட்சுமி உட்பட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இதேபோல் சத்திரவெள்ளாளப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளியிலும் இந்த முகாம் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமையாசிரியர் விஜயலட்சுமி மற்றும் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் உட்பட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.